Audio Jungle.
Thanjai மாநகராட்சிக்கே உங்களால் தான் அவமானம் என்று மேயருக்கு எதிராக ஆளும் கட்சி கவுன்சிலர்கள் கோபத்துடன் கூறியுள்ளனர். தஞ்சை மாநகராட்சியில் திமுகவைச் சேர்ந்த மேயர் ராமநாதன் தலைமையில் கவுன்சிலர்கள் கூட்டம் நடைபெற்றது. இதில் திமுக கவுன்சிலர்கள் ஆனந்த், நீலகண்டன் உள்ளிட்டோர் பேசும்போது, கமிஷனரிடம் ஏதாவது கோரிக்கை வைத்தால் மேலிடத்தில் கூறி கட்சியிலிருந்து நீக்கிவிடுவேன் என மிரட்டுகிறார். கருணாநிதி பெயரில் மாநாடு நடத்த அரங்கம் கட்டப்பட்டது. ஆனால் தனியார் தியேட்டர் அமைக்க அனுமதி கொடுத்தது யார்? அதில் கட்டடத்தை இடிப்பதற்கு எப்படி அனுமதி அளித்தீர்கள்? இந்த விவகாரத்தில் கமிஷனர், மேயர் ஒரு கோடி ரூபாய் லஞ்சம் வாங்கியுள்ளனர். மாநாடு கட்டடத்தின் உள்பகுதியில் இடிக்க அனுமதி அளித்துவிட்டு முறையான ஆதாரங்களை கொடுக்காமல் நீதிமன்றத்திற்கு வழக்கிற்கு சென்றுள்ளனர். உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்ய கோரினால் நீங்கள் செய்து கொள்ளுங்கள் என கூறுவது முறையா? மேயர் மீதான நிலம் வாங்கிய குற்றச்சாட்டிற்கு நாங்கள் கேள்வி எழுப்பிய பின்னரே பதிலளித்துள்ளீர்கள். இதற்கு முன் இருந்த தலைவர்களால் மாநகராட்சிக்கு பெருமை ஏற்பட்டது. தற்போது உங்களின் ஊழலால் அவப்பெயர் ஏற்படுகிறது. மேயர், கமிஷனரால் மாநகராட்சியின் நற்பெயர் சீர்குலைந்துள்ளது என்று அவர்கள் கூறினர். ஆளும் கட்சி கவுன்சிலர்கள் இப்படி மேயர், கமிஷனரை வறுத்தெடுத்து பேசியதற்கு அதிமுக கவுன்சிலர்கள் மேஜைகளை தட்டி கோஷம் எழுப்பி பாராட்டு தெரிவித்தனர். இது குறித்து மேயர் ராமநாதன் கூறுகையில், மாநகராட்சிக்கு இருபத்தைந்து லட்சம் ரூபாய் வருமானம் வருகிறது. இதை வேண்டாம் என்கின்றனர். ஊழல் செய்திருந்தால் நீதிமன்றத்திற்கு நாங்கள் எப்படி செல்ல முடியும்? காழ்ப்புணர்ச்சியுடன் பேசுகின்றனர் என்று விளக்கம் அளித்துள்ளார். கோவையில் கொகைன் உள்ளிட்ட உயர் ரக போதைப் பொருட்கள் விற்பனை செய்த போலீஸ் எஸ் ஐ மகன் உள்ளிட்ட ஏழு பேரை போலீசார் கைது செய்துள்ளனர். லாரிகள் வேலை நிறுத்தம் நடக்கும் நிலையில் கேஸ் சிலிண்டர் விநியோகம் தடையின்றி நடக்கும் என்று பொதுத்துறை எண்ணெய் நிறுவனங்கள் அறிவித்துள்ளன. சென்னையில் நடைபெற்று வரும் இரண்டாம் கட்ட திட்ட மெட்ரோ ரயில் பணிகளை ஆசிய உள்கட்டமைப்பு முதலீட்டு வங்கி அதிகாரிகள் குழுவினர் ஆய்வு செய்தனர். சென்னையில் இரண்டாம் கட்ட திட்ட மெட்ரோ ரயில் பணிகள் மூன்று வழித்தடங்களில் அறுபத்து மூன்றாயிரத்து இருநூற்று நாற்பத்து ஆறு கோடி ரூபாய் மதிப்பில் நூற்று பதினெட்டு புள்ளி ஒன்பது கிலோமீட்டருக்கு நடைபெற்று வருகிறது. இதில் கலங்கரை விளக்கம், பூந்தமல்லி, மாதவரம், சிறுசேரி, சிப்காட், மாதவரம், சோழிங்கநல்லூர் என மூன்று புதிய வழித்தடங்களில் கட்டுமான பணிகள் நடைபெற்று வருகின்றன. இப்பணிகளுக்கு ஆசிய உள்கட்டமைப்பு முதலீட்டு வங்கி பெருமளவில் நிதி உதவி அளித்து வருகிறது. இந்நிலையில் பூந்தமல்லி மற்றும் மாதவரம் உள்ளிட்ட பகுதிகளில் நடைபெற்று வரும் மெட்ரோ ரயில் வழித்தட பணிகளை ஆசிய உள்கட்டமைப்பு முதலீட்டு வங்கியின் அதிகாரிகள் குழுவினர் ஆய்வு செய்தனர்.
கோடைக்காலத்தில் சிறுநீர் பாதை தொற்று ஏற்படாமல் தவிர்க்க குறைந்தது நான்கு லிட்டர் தண்ணீர் அருந்துமாறு மருத்துவர்கள் எச்சரித்துள்ளனர். கடந்த சில நாட்களாக கோடை வெயில் தீவிரமடைந்து வரும் சூழலில் பகல் வேளைகளில் வெளியில் செல்வதை தவிர்க்குமாறு சுகாதாரத்துறை தரப்பில் அறிவுறுத்தல்கள் விடுக்கப்பட்டுள்ளன. சின்னம்மை, உயர் இரத்த அழுத்தம், நீர்ச்சத்து இழப்பு, சரும பாதிப்புகள் பரவக்கூடிய நிலை உள்ளதாகவும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. சிபிசிஐடி போலீசார் நடத்திய விசாரணை முழுமையாக இல்லை என்ற மனுதாரர் தரப்பு குற்றச்சாட்டு குறித்து பதிலளிக்க தமிழக அரசுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. தமிழகத்தில் நாற்பத்தி இரண்டாயிரம் கிராமப்புற இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு மற்றும் திறன் பயிற்சிகள் அளிக்கப்பட உள்ளதாக துணை முதலமைச்சர் உதயநிதி stalin அறிவித்துள்ளார். அதிமுக பாஜக கூட்டணி அமைந்தால் திமுக கூட்டணி மேலும் வலிமை பெறும் என்று தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை கூறியுள்ளார். தமிழகத்தில் அதிமுக பாஜக கூட்டணி அமைந்தால் அது திமுக காங்கிரஸ் கூட்டணிக்கு சவாலாக இருக்குமா என்று கேட்கிறீர்கள். நிச்சயம் இருக்காது. அத்தகைய கூட்டணி அமைந்தால் திமுக காங்கிரஸ் கூட்டணி மேலும் வலிமை பெறும். பாஜக குறித்து தமிழக மக்கள் நன்கு புரிந்து கொண்டுள்ளனர். தமிழகத்திற்கு வழங்க வேண்டிய நிதியை தர மறுப்பது, மும்மொழி கொள்கை மூலம் ஹிந்தியை திணிப்பது போன்றவற்றையெல்லாம் தமிழக மக்கள் ஏற்க மாட்டார்கள் என்றும் செல்வ பெருந்தகை கூறியுள்ளார். சட்டப்பேரவையிலிருந்து அதிமுகவினரை பேரவைத் தலைவர் அப்பாவு திட்டமிட்டு வெளியேற்றியதாக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். மக்கள் பிரச்சினைகளை முறையாக அரசின் கவனத்திற்கு கொண்டு செல்வது எதிர்க்கட்சிகளின் கடமை. ஆனால் திமுக அரசு பேரவையில் மக்கள் பிரச்சினைகளை பேச அனுமதி கொடுப்பதில்லை. திமுக எதிர்க்கட்சியாக இருந்தபோது மு க stalin, துரைமுருகன் ஆகியோர் நேரமில்லா நேரத்தில் முக்கிய பிரச்சினைகள் குறித்து பேசியுள்ளனர். அதற்கு நாங்கள் அப்போது அனுமதி அளித்து பதிலளித்தோம். அதே அடிப்படையில்தான் தற்போதும் பேசுவதற்கு முற்பட்டோம். ஆனால் அனுமதி தராமல் வெளியேற்றிவிட்டனர் என்றும் எங்களை பேரவையிலிருந்து திட்டமிட்டு பேரவைத் தலைவர் வெளியேற்றியுள்ளார். மக்களை பற்றி கவலைப்படும் அரசு தற்போது இல்லை. பேரவையில் முதலமைச்சரின் மகன் பேசுகிறார், அதனால் யாரும் எந்த பிரச்சனையையும் பேசக்கூடாது என்கின்றனர். இது ஒரு சர்வாதிகாரம். மக்களுக்காகத்தான் சட்டப்பேரவை. இதை முதல்வரும் பேரவைத் தலைவரும் உணர வேண்டும் என்றும் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார். சென்னை கிளாம்பாக்கத்தில் நீட் தேர்வுக்கு தயாராகி கொண்டிருந்த மாணவி தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டுள்ளார். அவர் தேர்வு அச்சம் காரணமாக தற்கொலை செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. காவல்துறையை திட்டமிட்டு அவமானப்படுத்துகிறார், பெண்களுக்கு அச்சத்தை உண்டாக்கும் வகையில் எடப்பாடி பழனிசாமி பேசுகிறார் என்று சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி கூறியுள்ளார்.
தமிழகத்தில் அதிமுகவுடன் கூட்டணி அமைப்பது தொடர்பாக விவாதங்கள் நடந்து வருகின்றன என்று மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தெரிவித்துள்ளார். பிரபல ஆங்கில தொலைக்காட்சிக்கு அளித்த சிறப்பு நேர்காணலில் அவர் பேசும்போது, தமிழகத்தில் ஆட்சியில் இருக்கும் திமுக அரசு ஊழல் மட்டுமே செய்து கொண்டிருக்கிறது. அதன் காரணமாக அந்த மாநில இளைஞர்கள் வெளியேறிக் கொண்டிருக்கின்றனர். தொழில் நிறுவனங்களும் அங்கிருந்து வெளியேறுகின்றன. தமிழகம் ஒரு காலத்தில் தென்னிந்தியாவில் முற்போக்கான மாநிலமாக கருதப்பட்டது. ஆனால் திமுக அரசின் தவறான கொள்கைகளால் தடுமாறி குழப்பத்திற்கு ஆளாகி நிற்கிறது. இதனால் பொதுமக்கள் கடும் அதிருப்தியில் உள்ளனர். வரும் தேர்தலில் அங்கு தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு அமைக்கப்படும் என்றும் அதிமுகவுடன் பாஜக கூட்டணி வைப்பது குறித்து விவாதங்கள் நடந்து வருகின்றன. சரியான நேரம் வரும்போது அது பற்றி அறிவிப்போம் என்றும் அமித்ஷா கூறியுள்ளார்.